அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிறங்களும் எண்களுக்கும் மிகுந்த சக்தி உண்டு. சூரிய சக்தியை பிரதிபலிக்கும் செம்மஞ்சள், தங்க நிறம், சிவப்பு, மஞ்சள் போன்ற நிறங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். இந்த நிறங்களை உடை, அலங்காரம், வேலை சார்ந்த பொருட்கள், வாகனம் அல்லது வீட்டின் சிறு அலங்காரங்களில் பயன்படுத்தினால் மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண்களாக 1, 3, 9 ஆகியவை இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி நல்ல விளைவுகளை தரும். பெயரில் சூரிய சக்தி நிறைந்த எழுத்துக்கள் இருந்தால் வாழ்க்கையில் உயர்வு, புகழ், அதிகாரம் ஆகியவை விரைவாகவே கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் தினமும் காலை சூரிய உதயத்தை பார்க்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டால் மனதளவிலும் உடல் அளவிலும் ஒரு புதிய சக்தி கிடைக்கும். காலை நேரத்தில் எடுத்த முடிவுகள் நாள் முழுவதும் நல்ல பலனை தரும். ஒழுங்கான நடைப்பயிற்சி, உடைப்பயிற்சி, நேரத்தை மதிக்கும் பழக்கம் ஆகியவை இவர்களின் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும். சோம்பலை விட்டு செயலில் இறங்கும் போது வெற்றி தானாகவே இவர்களை தேடி வரும். சிறிய பழக்க மாற்றங்களே இவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் உறவுகளில் அதிகமாக எதிர்ப்பவர்கள். தங்கள் அன்பும் தியாகமும் முழுமையாக மதிக்கப்பட வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அந்த எதிர்பார்ப்பு மன அழுத்தத்தை உருவாக்கும். உறவுகளில் சற்றே விட்டு கொடுத்து பிறரின் பார்வைகளையும் புரிந்து கொண்டால் குடும்பம் மற்றும் நட்பு வாழ்க்கை மிகவும் இனிமையாக மாறும். மன அமைதி கிடைத்தால் வெளி உலக வெற்றியும் இன்னும் உறுதியாகும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீர் தடைகள், எதிர்பாராத விமர்சனங்கள், பொறாமை நிறைந்த எதிர்பார்ப்புகள் வரலாம். ஆனால் இவை அனைத்தும் இவர்களின் வளர்ச்சிக்கு தேவையான சோதனைகள் தான். அந்த நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக சிந்தித்து முடிவெடுத்தால் அந்த தடைகளே உயர்வுக்கான படிக்கட்டாக மாறும். குறிப்பாக கோபத்தை கட்டுப்படுத்துவது, வார்த்தைகளை அளந்து பேசுவது மிகவும் முக்கியம். ஆன்மீக வாழ்க்கை சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன வலிமைகளை அளிக்கும் முக்கிய ஆதாரம். சூரிய நமஸ்காரம், ஆதித்ய கிருதயம், காயத்ரி மந்திரம் போன்றவை இவர்களின் மனதை தெளிவாகும், உறுதியாகவும் வைத்திருக்கும். வாரத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு சேவை செல்வது, தானம் செய்வது இவர்களின் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். ஆன்மீக நடைமுறைகள் இவர்களின் அகங்காரத்தை குறைத்து உண்மையான உள்ளார்ந்த அமைதியை வழங்கும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இறுதி கட்டம் மிகவும் நிறைவானதாகவே இருக்கும். அவர்கள் செய்த உழைப்புகள், தியாகங்கள், நல்ல செயல்கள் அனைத்திற்கும் வாழ்க்கை முழுமையான பதிலை தரும். பெயர், புகழ், செல்வம் மட்டுமல்ல, மனநிறைவும் குடும்ப சந்தோஷமும் ஒரு சேர கிடைக்கும். பிறருக்கு வழிகாட்டும் நிலைக்கு வந்து இந்த மனிதர் வாழ்க்கையை ராஜசீயமாக வாழ்ந்தார் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குவார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கப் போகிறது. அஷ்டமத்தில் சனி இருப்பதால் அச்சமடைந்து போயிருப்பீர்கள். ஜென்மத்தில் கேது இருப்பதால் விநாயகரை வழிபாடு செய்வது, காரிய சித்தி மாலை மந்திரத்தை கேட்பது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரவம் ஏற்படும். படபடப்பு, ஜாயிண்டுகளில் வலி போன்றவை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. புத்தாண்டு தொடக்கத்திலேயே பயணத்தை தொடங்கும் யோகங்கள் உள்ளது. பார்க்காத ஊர்களை எல்லாம் சுற்றி வரும் வாய்ப்புகள் ஏற்படும். கோளார் பதிகத்தை கேட்பது நன்மைகளை தரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் நீங்கும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். தாய் தந்தை உங்களுக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருப்பார்கள். துணை உங்களுக்கு கூடி நிற்பார்கள். காதல் அமைப்பு நன்றாகவே இருக்கும். காதலி காதலனை பற்றி நீங்கள் நிறையாக தப்பாக நினைத்திருப்பீர்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பார்கள். கேது இருப்பதால் மூட் ஸ்விங் பயங்கரமாக ஏற்படும்.
அதில் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் நல்லது. பணவரவு நன்றாகவே இருக்கும். கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். தொழில் அற்புதமாக இருக்கும். தொழில் செய்பவர்கள் சண்டை சச்சரவுகளை செய்யாமல் இருப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் போது அதிவேகமாக செல்வது, படிக்கட்டில் வரும்போது கவனக்குறைவாக வருவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. இளம் வயது பெண்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் விபத்துகளில் சிக்கும் வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. ஹெல்மெட், சீட் பெல்ட் போன்றவற்றை அணிந்து செல்வதும் நல்லது. இரத்த பந்த உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். அவர்களால் பணவரவு, சொத்து வரும் யோகங்கள் உண்டாகும். மன அழுத்தம் தீரும். பித்ரு தோஷம் நீங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவே உங்கள் அஷ்டமத்தை பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் பெரும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசியினர் நீங்கள்தான். பொருளாதாரத்தில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை காண்பீர்கள். அதிர்ஷ்டம் பெறும் காலகட்டமாகவே இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். தொட்டதெல்லாம் துலங்கும் ஆண்டாகவே இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம் போல இருக்கும். இளமை காலத்தில் தங்கள் திறமை முழுமையாக வெளிப்படாததால் என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற எண்ணம் பலருக்கும் வரும். 20லிருந்து 25 வயதுக்குள் திசை தெரியாத தேடல், வேலை மாற்றம், கல்வி அல்லது தொழிலில் குழப்பம் ஏற்படலாம். ஆனால் 26லிருந்து 32 வயதுக்கு பிறகு வாழ்க்கை மெதுவாக தெளிவாக ஆரம்பிக்கும். 33க்கு பிறகு 40 வயதுக்குள் பெரிய திருப்பங்கள், பதவி உயர்வு, பெயர், புகழ், சமூக அங்கீகாரம் ஆகியவை கிடைக்கும். 41லிருந்து 50 வயதிற்கு பிறகு நிலையான செல்வம், சொத்து, குடும்ப சந்தோஷம், அதிகாரம் ஆகியவை உறுதியாகும். இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரர்கள் உண்மையான ராஜ வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். திசை பலன் மற்றும் வாஸ்து சார்ந்த வாழ்க்கை மாற்றங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசை மிகவும் அனுகூலமானது. சூரியன் உதிக்கும் திசை என்பதால் கிழக்கு நோக்கிய வீடு, அலுவலகம் அல்லது அமர்வு இடம் அவர்களின் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை வேகமாக்கும். வேலை செய்யும் மேஜை அல்லது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருந்தால் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வாஸ்து முறைகளை முறையாக பின்பற்றினால் வாழ்க்கையில் இருந்த சிறு தடைகளும் மெதுவாக நீங்கும். வீட்டில் சூரிய ஒளி நன்றாக புகும் அமைப்பு இருப்பது மனநிலை மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்குள் பிறந்தவர்களுக்கே வெவ்வேறு நட்சத்திர பலன்கள் இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த தைரியமும் நிர்வாகத்திறனும் கொண்டவர்கள். பதவி, அதிகாரம் இவர்களை தானாகவே தேடி வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கலை, படைப்பாற்றல், காதல் மற்றும் சமூக உறவுகளில் சிறந்து விளங்குவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுப்புணர்ச்சி, நேர்மை, குடும்ப பாசம் ஆகியவற்றில் உயர்ந்து நிற்பார்கள். இந்த நட்சத்திர தன்மைகள் வாழ்க்கையின் திசையை வலுவாக நிர்ணயிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் எடுத்த முடிவுகள், தொடங்கும் வேலைகள் நீண்ட காலம் நல்ல பலன் தரும். காலை நேரம், குறிப்பாக சூரிய உதயத்திற்கு பிறகு வரும் முதல் 2 மணி நேரம் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகவே செயல்படும் காலம். முக்கிய பேச்சு, ஒப்பந்தம், வேலை தொடக்கம் போன்றவற்றை இந்த நேரங்களில் செய்தால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கைகள் சோதனைகள் பெரும்பாலும் அகங்காரம், கோபம், பிடிவாதம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதற்காகவே வரும். இந்த பண்புகளை சரியாக கையாள கற்றுக்கொண்டால் கர்ம பலன் சாதகமாக மாறும்.
வாழ்க்கையில் சிலர் துரோகம் செய்து போல தோன்றினாலும் காலம் கடந்த பிறகு அந்த அனுபவங்கள் இவர்களை மேலும் முதிர்ச்சியடைந்த மனிதர்களாக மாற்றும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு பெரிய சூரிய பயணம் போல ஆரம்பத்தில் மெதுவாக எழுந்து நடுவில் உச்சம் அடைந்து இறுதியில் உலகத்தை ஒளிரச் செய்யும். தங்களை அறிந்து தங்கள் சக்தியை சரியான பாதையில் செலுத்தினால் புகழும் பெருமையும் செல்வமும் ஒரு சேர கிடைக்கும் ஒரு ராஜ வாழ்க்கை இவர்களுக்கு உறுதி. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலகட்டங்களில் எவ்வளவு முயன்றாலும் முன்னேற்றம் தாமதமாகும் சூழ்நிலை உருவாகலாம். அத்தகைய நேரங்களில் பரிகாரங்கள் ஒரு மன உறுதிகளையும் நேர்மறை சக்திகளையும் வழங்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு செம்மஞ்சள் நிற மலர்கள் அர்ப்பணித்து வழிபடுவது, சூரிய நமஸ்காரம் செய்வது வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை மெதுவாக அகற்றும். ஏழைகளுக்கு உணவு வழங்குதல், உடை தானம் செய்தல், முதியவர்களை மதித்து உதவுதல் போன்ற செயல்கள் சிம்ம ராசிக்காரர்களின் கர்ம பிணைப்புகளை சீர் செய்யும். பரிகாரம் என்பது மந்திரம் அல்ல, அது மனதை சுத்தப்படுத்தும் ஒரு வழி என்பதை கவனத்தில் வைத்தால் பலர் இன்னும் அதிகமாகும். சில சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெயர் அல்லது கையொப்பத்தில் சிறிய மாற்றமே வாழ்க்கையில் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். சூரிய சக்தியை பிரதிபலிக்கும் எழுத்துக்கள் பெயரில் சேரும் போது தன்னம்பிக்கை, அதிகாரம், முடிவெடுக்கும் திறன் ஆகியவை அதிகரிக்கும். கையொப்பத்தில் தெளிவு, நேர்கோடு, தைரியமான எழுத்து வடிவம் இருந்தால் அது மனதளவிலும் உறுதியை ஏற்படுத்தும். இது மாற்றங்களுக்கு பிறகு வேலை, தொழில், சமூக மதிப்பு ஆகியவற்றில் எதிர்பாராத உயர்வு கிடைப்பதை பல சிம்ம ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். எப்போதும் வெளிப்படையாக தலைமை பொறுப்புடன் வாழும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் தனிமையும் அவசியம். அந்த தனிமை சோர்வுக்காக அல்ல, உள்ளார்ந்த சக்தியை மீண்டும் நிரப்பிக்கொள்ளும் நேராக அமையும். அமைதியான இடத்தில் சில நேரம் மௌனமாக இருப்பது, தியானம் செய்வது, இயற்கையோடு நேரம் செலவிடுவது இவர்களின் மன வலிமையை பல மடங்கு உயர்த்தும். இந்த உள்ளார்ந்த அமைதி கிடைத்த பிறகு வெளியுலக வெற்றிகள் இன்னும் உறுதியாகவும் நிலையாகவும் அமையும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்நாளில் எப்படியாவது ஒரு கட்டத்தில் சமூகத்தில் அறியப்படும் நிலையை அடைவார்கள். அது அரசியல், கலை, தொழில், கல்வி அல்லது சேவை எந்த துறையாக இருந்தாலும் இந்த மனிதரை எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அடையாளம் உருவாகும். அந்த புகழ் தற்செயலாக வந்தது போல தோன்றினாலும் அதன் பின்னால் பல ஆண்டுகளாக உழைப்பும் பொறுமையும் இருக்கும். இந்த பெயர் மற்றும் மரியாதை இவர்களுக்கு வாழ்க்கையின் இறுதி வரை ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய நோக்கம் தாமே ஒளிர்வதோடு மட்டுமல்ல, பிறரையும் ஒளிரச் செய்வதாகும். தங்கள் அனுபவம், அறிவு, அதிகாரம் ஆகியவற்றை பிறருக்கு வழிகாட்ட பயன்படுத்தும் போது.